தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
புதுச்சேரியில் ஐந்தாம் தேதி விஜய் ரோட் ஷோ முடிவு செய்தார். காலாப்பட்டில் துவங்கி கன்னிக்கோயில் வரை எட்டு இடங்களில் ரோட் ஷோ நடத்த அனுமதி கேட்டு Puducherry போலீசாரிடம் தவெக நிர்வாகிகள் மனு வழங்கினர். சோனாம்பாளையம் வாட்டர் டேங்க் பகுதியில் விஜய் பேசவும் அனுமதி கேட்டிருந்தனர். Puducherry நகர் பகுதிகளில் உள்ள சாலைகள், தெருக்கள் மிகவும் குறுகலானவை என்பதால் போலீஸ் எந்த பதிலும் சொல்லவில்லை. தவெக பொதுச் செயலாளர் ஆனந்தும் தன் பங்குக்கு Puducherry போலீசாரை பார்த்து இரண்டு முறை மனு கொடுத்தார். அதற்கும் பதில் இல்லை. இந்நிலையில் தவெக பொதுச் செயலாளர்கள் Anand, Aadhav Arjuna Puducherry senior police superintendent கலைவாணனை சந்தித்து அனுமதி கேட்க அவர் அலுவலகத்துக்கு சென்றனர். ஆனால் கலைவாணன் அலுவலகத்தில் இல்லை.
ஆனா தங்களுடைய சொந்த மாநிலத்தை அனுமதி கிடை கிடைக்காம அஹ், இருக்கா?
ஆனா இன்னைக்கு இன்னைக்கு வரீங்களா?
இல்ல, காவல்துறை அது மா- மாவட்ட ஆட்சியர் இல்ல மாவட்ட ஆட்சியரும் முதலமைச்சரும் வந்து இல்லைன்றாங்க.
காத்திருந்து பார்த்தும் கலைவாணனை சந்திக்க முடியாமல் ஏமாற்றமடைந்த இருவரும் முதல்வர் ரங்கசாமியை கதிர்காமபுரத்தில் உள்ள இல்லத்துக்கே சென்று சந்தித்தனர். டென்னிஸ் விளையாடிவிட்டு ஷார்ட்ஸில் இருந்த முதல்வர் ரங்கசாமியிடம் விஜய் ரோட் ஷோவுக்கு அனுமதி கேட்டு மனு கொடுத்தனர். போலீஸ் அதிகாரிகளிடம் பேசிவிட்டு தன் முடிவை சொல்வதாக ரங்கசாமி சொன்னார். முதல்வரிடம் இந்த பதிலை எதிர்பார்க்காத ஆனந்தும் Aadhav Arjuna வும் அங்கிருந்தும் ஏமாற்றத்துடன் திரும்பினர். இந்நிலையில் கரூர் சம்பவத்தை சுட்டிக்காட்டி பேசிய சபாநாயகர் செல்வம் விஜய் ரோட் ஷோவுக்கு அனுமதி வழங்க மாட்டோம் என திட்டவட்டமாக தெரிவித்தார். உப்பளம் மைதானம் போன்ற இடங்களில் பொதுக்கூட்டம் நடத்திக் கொள்ளலாம் எனவும் அவர் கூறினார்.
என்னை பொறுத்தவரை அந்த ரோட் ஷோவுக்கு அனுமதி மறுப்பது சரியான நிகழ்வு என்று தோன்றுகிறது. ஏன்னா மிகப்பெரிய இழப்பு கரூரில் நடந்திருக்குது. அந்த இழப்பு பிறகு இது மாதிரி ஒரு ரோட் ஷோ நம்ம ஊரில் வந்து தமிழகம் போன்று மிகப்பெரிய த சாலை அமைப்புலாம் கிடையாது, மிக விரிந்த சாலையெல்லாம் கிடையாது. அதனால் வந்து தேசிய நெடுஞ்சாலைலாம் இருக்குது. இங்கே நம்ம ஊரில் மிக குறுகிய செலவு தான். அதனால் அவங்க அனுமதி கேட்ட தூரம் வந்து மக்கள் மக்கள் நடமாட்டம் அதிக நெருக்கம் அதிகமாக உள்ளது. அதனால் அதுக்கு அதை தவிர்த்துட்டு அவர் ஏதாவது ஒரு இடத்துல மிகப்பெரிய அளவில் கூட்டத்தை நடத்தலாம். ரோட் ஷோவுக்கு அனுமதி மறுக்கலாம். அவர் கூட்டம் நடத்துறதை கண்டிப்பாக வரவேற்கணும். அவர் எங்கே வேணாலும் கூட்டம் நடத்தலாம். அது உப்பளம் ரோட்டை கூட எடுத்துக்கலாம், வேறு எங்கே வேணாலும் எடுத்துக்கலாம். இது நெருக்கமான பகுதி. Puducherry வந்து உச்ச அன்றைக்கி உயர்நீதிமன்றம் அது சம்மந்தமாக நிறைய இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த விதிமுறையோடு நடத்துறதுக்கான வாய்ப்பு இந்த இடத்துல கம்மி. அதனால் அதெல்லாம் அந்த ரோட் ஷோவை தடுத்துடலாம் என்பது என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சருக்கும் அந்த வேண்டுகோளை வச்சிருக்கேன். தவெக அவங்களுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கும் இந்த ரோட் ஷோவை Puducherry யில் தவிர்த்துட்டு ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம் நடத்துங்க. அதற்கான உத்தரவை அந்த Puducherry அரசாங்கம் வழங்கும். அது எந்த ஒரு
விஜய் ரோட் ஷோவுக்கு பல நாளுக்கு முன்பே அனுமதி கேட்டு கடிதம் கொடுத்துவிட்டு காத்திருந்த Puducherry தவெக நிர்வாகிகள் போலீசும் அரசும் கைவிரித்ததால் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.